நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம ஜாதக பிரகாரமாக ஒருத்தருக்கு சொந்த தொழில் அமையுமா, இல்லை பிஸ்னஸ் அமையுமா, இல்லை அந்த பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பு மூலமாக அமையுமா, இல்லை ஜாதகரை சுயமாக பிஸ்னஸ் செய்வாரா, இல்லை பார்ட்னர்ஷிப்பு கூட எந்த அளவுக்கு இருக்கும், யாருக்கு ஃபாரின் போகக்கூடிய ஒரு அமைப்பு, அதே மாதிரி யாருக்கு உள்ளூரில் இருக்கக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே நம்ம இன்னைக்கு இந்த டி டென்ங்கிற தசாம்சம், டி லெவன்கிற ஏக தசாம்சம், ஏக தசாம்சத்தில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம டி டென் மூலமாக ஒரு ஜாதகருடைய தொழில் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம். டி டென்னில் லக்னம், டி டென்னில் லக்னம், இந்த லக்னம் சப்போஸ் நீர் ராசியாக இருந்து ஒரு சிலருக்கு கடகமாக இருக்கும், இல்லை விருச்சிகமாக இருக்கும், இல்லை மீனத்தில். ஏன்னா இது நீர் ராசி. நீர் ராசி சொல்லும்போது அப்போ ஒரு கடல் கடந்தது. என்ன நீர் சொல்றது அன்றைய ஜாதக கால காலகட்டங்களில் நீர் சார்ந்து அப்படிம்பாங்க. இன்னைக்கு நம்ம வந்துட்டு கடல் கடந்து இல்லை வெளிநாட்டு அமைப்பு, அதுதான் நீர் சார்ந்து. இல்லை சரலக்னங்கள் இந்த இடங்கள்ல இருந்தாலுமே சரம், இதுவுமே சரராசி தான். மேஷம், கடகம், துலாம், மகரம், இது எல்லாமே சரலக்னங்கள். இந்த சரலக்னத்தில் இருந்தாலுமே லக்னமோ லக்னாதிபதியோ இல்லை இல்லை டென்த்து அதிபதி பத்தாம் வீடு அமைஞ்சாலும் கண்டிப்பாக வரும். இல்லை இந்த அமைப்பு கூட ராகு சந்திரன் கூட சேர்ந்து இருந்தாலுமே அவங்களுக்கு ஒரு வெளிநாட்டுக்கு போகக்கூடிய அமைப்பு, இல்லை வெளி உலகத்தில். அதே மாதிரி லக்னத்துக்கு இப்போ உதாரணம் லக்னம் அப்படின்னு இருக்கும்போது இந்த பன்னெண்டாம் ஹவுஸுமே ஃபாரின் கொடுக்கும். லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் வீடு. அதே மாதிரி அது நீர்ராசியாக இருக்கும்போதுமே ஃபாரின் போகக்கூடிய அமைப்பு. இதில் இந்த பத்தாம் அதிபதி ஒருத்தரோட தொழிலை சுட்டி காட்டும். நம்ம அந்த பத்தாம் அதிபதி ஒருவேளை உபயராசியில் இருந்தாலும் காற்று ராசி, இங்கேயும் காற்று ராசி, இதுவும் காற்று ராசி, இங்கேயும் காற்று ராசி. இந்த இடத்துல ராகுவோட தொடர்பு இருக்கும்போதுமே இந்த ஜாதகர் வெளி உலகத்தில் போகக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ இதுக்கு லக்னம், லக்னாதிபதி, இது வந்துட்டு சந்திரன் கூடிய இல்லை ராகு கூடிய தொடர்பு இருக்கணும், இல்லைன்னா நீர் ராசிகளில் இருக்கணும், இல்லைன்னா ராகு கூட இருக்க தொடர்பு எதுவுமே இல்லைன்னா இந்த சரலக்னங்கள்லையும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இதில் லக்னம் லக்னாதிபதி டென்த்து லார்டெல்லாம் அதிகமாக பலம் பெற்றிருந்தால் கண்டிப்பாக அவங்க வெளிநாட்டிலே செட்டில் ஆயிடுவாங்க. ஒருவேளை இதில் ஏதோ ஒன்று மட்டும்தான் தொட்டிருக்குன்னா இந்த ஜாதகர் ஒரு டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸில் போயிட்டு வந்துடுவாங்க. அப்போ இந்த லக்னம் லக்னாதிபதி டென்த் லார்டு, அதே மாதிரி சந்திரன் ராகுவோட தொடர்பு வச்சுட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதில் நம்ம ஆறாம் வீடு ஏழாம் வீடு ரொம்ப முக்கியம், மூணாம் வீடும் முக்கியம், பதினொன்றாம் வீடும் முக்கியம். ஒரு ஜாதகத்தில் எடுத்த உடனே நம்ம பார்க்கும்போது ஆறாம் வீடுங்கிறது ஒரு ஜாதகரோட ஹார்ட் ஒர்க்கு, இந்த ஜாதகர் எந்த அளவுக்கு உழைப்பாங்க அப்படிங்கிறது. அப்போ ஆறாம் வீடு வலுப்பெற்றாச்சுன்னு இந்த ஜாதகரை அடிமை தொழில், அதுவும் சனி கூட தொடர்பு இருந்தால் நம்ம உறுதிப்படுத்திக்கலாம். அப்போ சொந்தமாக தொழில் செய்யறதுக்கான அமைப்பு இந்த ஜாதகருக்கு குறைவு. அதே மாதிரி இரண்டாம் வீடுங்கிறது ஹெவியாக இருக்கும்போது ஒரு ஜாதகர் தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட் எந்த அளவுக்கு செய்வாங்கங்கிறது நம்ம பார்க்கலாம். ஏழாம் வீடும் மூணாம் வீடு தொடர்பு இருக்கும்போது சொந்தமாக ஒரு தொழில் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு நம்ம இந்த ஜாதகம் மூலமா பார்த்தாலும் இது அமைப்பு இருக்குன்னு தான் சொல்ல முடியும். தவிர இந்த டி லெவன் ராசியில லக்னம் லக்னாதிபதி நல்லா வலுப்பெற்றிருக்கணும். ஏன்னா அப்பதான் இந்த ஜாதகர் ஒரு பிஸ்னஸ் மூலமா நல்ல ஒரு ஹையரா நிறைய பேரை வேலை வச்சு, ஒரு சிலவங்க பார்க்கும்போது அவராக சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணிருப்பாரு, அதிகபட்சமாக ஒரு ஆளை கூட ஹெல்ப் பண்ணியிருப்பாரு. அந்த ஹெல்ப்புக்கு இல்லைன்னா அவரே தான் ஓனரு, அவரே தான் தொழிலாளி, அவரே தான் முதலாளி, அவரே தான் அவருக்கு வாட்ச்மேன். அது எல்லாமே இந்த டி லெவனுங்கிறது ஃபெயிலியர் ஆயிருக்கும். டி லெவன் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா அந்த ஜாதகர் அவர் அவராக சுயமாக தொழில் பண்ணிக்கலாம். அவர் அவரே தான் ஓனரு, அவருக்கு அவரே தான் தொழிலாளி, அவர் அவரே தான் வாட்ச்மேன். சப்போஸ் இந்த டி லெவனில் லக்னம் லக்னாதிபதி இந்த டென்த் அதிபதி இது எல்லாமே நல்ல வலுவாக இருக்குது, சுபகிரகங்களோட தொடர்போ இல்லை இந்த ஏழாம் வீடுங்கிறது பார்ட்னர்ஷிப்பு, ஏழாம் வீடுங்கிறது ஒரு பார்ட்னர்ஷிப்பை குறிக்கும். இந்த ஏழாம் வீட்டில் ஒரு சுபகிரகங்களோட தொடர்போ இல்லை சுபகிரகங்களோட பார்வையோ இல்லை சுபகிரகங்கள் இருந்தாலோ பார்ட்னர்ஷிப்பு தொழிலை நல்லா பண்ணலாம். லக்னம் லக்னாதிபதி டென்த் வீடு, இந்த டென்த் ஹவுஸும் நல்ல வலுவா இருந்தால் தான் இந்த ஜாதகர் பிஸ்னஸ்ல கொடி கட்டி பறக்க முடியும். அப்போ லக்னம் லக்னம் லக்னாதிபதி டென்த் அதிபதி. அது இல்லாமல் பிஸ்னஸ் நல்லா ஹெவியாக போகணுன்னா சனியோட பார்வை, ஏன்னா தொழில் புரியறதுக்கான சனி நல்லா பவர்ஃபுல்லாக இருக்கும்போது நம்ம கூட வேலை செய்கிறவங்க கூட எல்லாம் நல்லா அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். சனி கெட்டு போயிடுச்சுன்னா என்னவா நம்ம காசை அள்ளி கொடுத்தாலும் நம்ம கீழே இருக்கிறவங்க எல்லாமே நம்மளை கழுவி ஊற்றுவாங்க. நம்மளை திட்டுறதுக்கான ஒரு அமைப்பு எல்லாமே சனி கெட்டு போனதான். சனி வந்துட்டு ஒரு ஆட்சியோ உச்சம் பெற்ற நட்பு வீட்டில் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு கீழே வேலை செய்கிறவங்களோட சப்போர்ட் நம்மளுக்கு நல்லா இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி சூரியன், சூரியங்கிறது ஒரு அதிகாரம், பலம், பவர், ஒரு ப்ரொமோஷன், உயர் அதிகாரிகளோட சப்போர்ட்டு, அரசாங்கத்தோட சப்போர்ட்டு, பாலிடிக்ஸ் சப்போர்ட்டு, இது எல்லாமே சூரியனை பொறுத்து தான் இருக்கும். அடுத்து புதன், அப்புறம் குரு. இந்த கிரகங்களோட அமைப்பை வச்சுட்டு இந்த ஜாதகர் வந்துட்டு பிஸ்னஸ்ல எந்த அளவுக்கு ப்ரொமோஷனல் ஆகும், டெவலப்மெண்ட் ஆகும், எந்த மாதிரி தொழில் பண்ணுவாங்கிறதுலாம் தெரியும். மற்ற கிரகங்கள் எல்லாமே செவ்வாயெல்லாம் பார்க்கும்போது இன்ஜினியரிங், பில்டிங் மெட்டீரியல்ஸு, சிவில் சார்ந்து தொழில், அக்ரிகல்ச்சர் இதெல்லாம் வரும். பட் காரக கிரகங்கள் சொல்லும்போது ஒருத்தர் தொழில் செய்யக்கூடியதுக்கு இந்த கிரக அமைப்பு நல்ல வலுவாக இருக்கணும். அப்போ தான் இந்த ஏழாம் வீடுங்கிற பார்ட்னர்ஷிப்பு, இந்த ஏழாம் வீடுங்கிறதும் லக்னத்துக்குடைய தொடர்போ நீச்சமோ அஸ்தாங்கமோ கிரக யுத்தமோ இல்லாமல் நம்ம பார்க்கணும். அப்போ தான் இந்த ஜாதகருக்கு இந்த ஒரு பிஸ்னஸ் மூலமாக ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி கண்டிப்பாக கிடைக்குங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதில் லக்னாதிபதி பத்தாம் அதிபதி எங்கேயோ நீர் ராசியில இருக்கும்போது இல்லை ராகுவோட தொடர்பு இருக்கும்போது வெளிநாட்டுகளில் ஏற்றுமதி இறக்குமதி கூட பிஸ்னஸ் அமைப்பு ஜாதகருக்கு இருக்கும். அது எந்த பாவம் தொடராங்கன்னு பார்க்கணும். இதுலேயும் மூணாம் அதிபதி பதினொன்றாம் வீடு பதினொன்றாம் அதிபதி இதோட தொடர்பு இருக்கும்போதுமே ஜாதகருக்கு அந்த பிஸ்னஸோட எண்ணங்கள் மேல் நோக்கி இருந்துகிட்டே இருக்கும். அப்போ பிஸ்னஸ்க்கு லக்னம் ஏழாம் அதிபதி மூணாம் அதிபதி பதினொன்றாம் அதிபதி நல்ல வலுவாக இருக்கணும். பத்துங்கிறது அந்த தொழில் மூலமாக இருக்கக்கூடிய ஒரு கர்ம ஆக்டிவிட்டிஸ். இப்போ இதில் லக்னம் லக்னாதிபதி நல்ல வலுவாக இருக்கணும். வலுவாக இருக்கும்போது மட்டும்தான் ஜாதகருக்கு வந்துட்டு நிறைய பிஸ்னஸ் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த லக்னத்தை நிறைய கிரகங்கள் பார்க்கும்போது ஜாதகர் ஒரு தொழில் இல்லை, ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில்கள் செய்யக்கூடிய அமைப்பு. அப்போ லக்னத்துக்குரிய லக்னாதிபதி கூடயோ ஒன்றுக்கு மேற்பட்ட கிரக அமைப்புகள் இருக்கும்போது ஜாதகர் ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் இருக்கும். அதுவும் இந்த ஜாதகரோட ஜென்ம லக்னத்திலிருந்து இந்த பாவம் எத்தனாம் பாவமாக வருதுன்னு பார்க்கணும். அந்த அமைப்பும் நல்ல வலுவாக இருந்துச்சுன்னா ஜாதகர் கொடி கட்டி பறப்பார்.
அதே மாதிரி இந்த டி டென்ல லக்னம் லக்னாதிபதி நல்லா வலுவாக இருக்கணும், பத்தாம் அதிபதி நல்லா வலுவாக இருக்கணும். எக்காரணம் ஆறாம் அதிபதிங்கிறது சுயமாக ஒரு ஒரு ஹார்ட் ஒர்க்கு, தொழில், உழைப்பு, இது எல்லாமே ஆறாம் அதிபதி. அப்போ ஆறாம் அதிபதி வலுப்பட்டாச்சுன்னா சொந்த தொழில் செய்ய முடியாது, பிஸ்னஸ்ங்கிற பக்கமே போக முடியாது. அப்போ நம்ம வந்துட்டு ஒரு அடிமை தொழில், இல்லை ஒரு யூனிஃபார்ம் சர்வீஸு, இல்லைன்னா ஒரு கூலி வேலை, இந்த மாதிரி அமைப்பு இந்த ஆறாம் பாவத்தோட அமைப்பு தான். இதில் ஏழாம் அதிபதி, மூணாம் அதிபதி, பதினொன்றாம் அதிபதி நல்லா வலுப்பட்டிருக்கணும். அதே மாதிரி இந்த திரிகோண அமைப்புகள் ஒன்று அஞ்சு ஒன்பதுல இருக்க கிரகங்கள் நல்லா வலுவாக இருக்கும்போது ஜாதகருக்கு வெற்றி எளிதில் கிடைக்கும். ஒன்று நாலு ஏழு பத்தில் இருக்கிற சுப கிரகங்களாக இருந்தாலும் அசுப கிரகங்களாக இருந்தாலும் ஜாதகர் ஓரளவுக்கு போராடிட்டு வெற்றி அடைவாங்க. அதே மாதிரி இரண்டு ஆறு பத்து இந்த கிரகங்கள் எல்லாமே ஜாதகருக்கு ஒரு வளரும் உபஜய ஹவுஸ்கள்னு சொல்லுவாங்க, வளரக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த தசாபுத்தி காலத்தில் ஒரு வளர்ச்சி இருக்கும். மற்றபடி இந்த ஜாதகரோட இன்டலெக்சுவல் டேலண்ட்ஸு ஐந்தாம் வீடை வச்சு பார்த்துக்கலாம். ஜாதகரோட பார்ட்னர்ஷிப்பு ஏழாம் வீடு, இங்கேயும் ஏழாம் வீடை வச்சு பார்ட்னர்ஷிப்பை பார்த்துக்கலாம். வெளியூர் நபர்களாக இருந்தாலும் சரி, வெளியூர் ஃபாரின் தொடர்புமே இந்த ஏழாம் வீடை வச்சு தெரிஞ்சுக்கலாம். இந்த ஏழாம் வீட்டு கூட லக்னத்து கூட லக்னாதிபதி கூட இருக்கிற கிரக அமைப்புகளை வச்சுட்டு இந்த ஜாதகரோட பிஸ்னஸ் அமைப்பும் நம்ம சொல்லலாம். நம்ம மீண்டும் இன்னொரு பகுதியில் சந்திப்போம். நன்றி.